ஆற்றிய திரு அருண்குமார் அவர்களே, இவ்விளையா இவ்விழாவை அருமையான முறையில் ஏற்பாடு செய்து தலைமை உரையாற்றிய சுற்றமும் நட்பும் இதழாசிரியர் அன்பு அண்ணன் மீ ராமசுப்பிரமணியன் அவர்களே, பெண் ஆளுமைகள் எழுத்தாளர் அருள்நிதி பகவதி மோதிலால், டாக்டர் பங்கஜவல்லி சண்முகம், முனைவர் சரஸ்வதி ஐயப்பன், தன்னம்பிக்கை பயிற்றுனர் சரஸ்வதி பத்ரிநாராயணன், சமூக சேவகர் ராஜராஜேஸ்வரி சண்முக சுந்தரம் ஆகியோருக்கு விருது வழங்கி சிறப்புரையாற்ற இருக்கும் மதிப்பிற்குரிய திரு சண்முக சண்முக ஞானசம்பந்தன் அவர்களே, வாழ்த்துரை வழங்கிய டாக்டர் சண்முகம் அவர்களே, வாழ்த்துரை வழங்க இருக்கும் எழுத்தாளர் சுற்றுப்புறலால் சூழலால் பாதுகாவலர் அண்ணன் திருமலை அவர்களே, நன்றியுரை வழங்கவிருக்கும் திருமதி ஈரா மீனாம்பிகை அருள் அவர்களே, இப்பேரவையின் துணைச் செயலாளர் காளீஸ்வரன் அவர்களே, இவ்விழாவிற்கு வந்திருக்கும் எனது அன்பு உறவினர்களே, நண்பர்களே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். போராடி ஆரம்பிக்கப்பட்ட ஒரு தினம். இந்த தினம் உலகம் முழுவதும் இன்று மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அதில் மதுரையிலும் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அந்த விழாவில் எனக்கு பங்கேற்க வாய்ப்பளித்த நண்பர் அண்ணன் ராமசுப்பிரமணியன் அவர்களுக்கும் நன்றியை சொல்வது எனது கடமை. இந்த மகளிர் தினத்தின் முக்கிய நோக்கம் மூன்று. அனைத்து பெண்களுக்கும் ரைட்ஸ், அதாவது உரிமை. உரிமைன்றது வந்து லீகலாக இருக்கலாம், சோசியலாக இருக்கலாம், அல்லது எத்திக்கல் பிரின்சிபலாக இருக்கலாம். இந்த மூணாவது பாயிண்ட் நான் சொன்னேன் இல்லையா, அந்த உரிமையில உள்ள எத்திக்கல் பிரின்சிபல், அந்த சமுதாய நெறிமுறைகளுக்கு அடங்கிய ஒரு கோட்பாடு. அந்த கோட்பாடை தவறாக புரிந்து கொண்டதால் தான் ஆணுக்கு பெண் சமம்ன்றப்ப அது அறிவாற்றலாலோ செயல்பாடுகளாலோ அல்லது அவர்களின் கல்வித்திறனாலோ இல்லாமல் உடை உடுத்துவது போன்ற சாதாரண ஒரு சம்பவங்கள்னால ஆணுக்கு பெண் சமம்னு சொல்லிக்கிறாங்க. அந்த எத்திக்கல் ஹெரிட்டேஜ் இது வந்து வேர்ல்டு மீன் யூஎன்ஏ சொல்லியிருக்கிறாங்க, டிக்ளேர் பண்ணியிருக்கிறாங்க. What is rights? Either should be legal, அது உங்களுக்கு வந்து உங்களோட சட்ட பாதுகாப்பு, அது சொத்துரிமையாக இருக்கலாம், அல்லது திருமண உரிமையாக இருக்கலாம், ஓட்டு உரிமையாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம், லீகல். ரெண்டாவது சோசியல், சமூகம், அந்த சமூகத்தில் உங்களோட உரிமை என்ன, அதோட செயல்பாடுகள் என்ன. மூணாவது வந்து important point, that's what ethical principles. ரெண்டாவது வந்து ஈக்குவாலிட்டி, அது சமத்துவம். அது ஸ்டேட்டஸாக இருக்கலாம், ஆண் எம்டியாக இருக்கலாம், பெண்ணும் எம்டியாக இருக்கலாம். நமது வரவேற்புரையாற்றிய அருண் சொன்னது போல ஸ்டேட் பேங்க் சேர்மன் ஒரு லேடியாக இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ஐசிஐசிஐ சேர்மன் கூட ஒரு லேடி இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்டேட்டஸ் அது வந்து யார் வேணாலும் எது வேணாலும் இருக்கலாம், ஆனால் அதுக்கான தகுதி இருக்கணும், ஸ்டேட்டஸ். அதுக்கப்புறம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ். இந்த மாதிரி ஒரு தகுதி அடையிறதுக்கு மகளிருக்கும் சமமான ஒரு உரிமை வழங்கப்பட வேண்டும், வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும், ஆப்பர்ச்சுனிட்டிஸ். ஸோ தேர்ட் பாயிண்ட் வந்து எம்பவர்மெண்ட், அதிகாரம் அளித்தல். இந்த ரெண்டுத்துக்குமே செயல்படுறதுக்கு அதிகாரம் அளிக்கணும். நம்ம தலைவர் சண்முகம் சொன்ன மாதிரி இன்னும் நமக்கு வந்து பார்லிமெண்ட்லேயும் சரி அசம்பிளிலையும் சரி முப்பத்தி மூணு பர்சன்ட் தான் ஒதுக்குறாங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் வரணும். ஈக்குவல் ரைட்ஸ்னா என்னது? அதிகாரம் முப்பத்தி மூணு வந்துடும், don't worry, முப்பத்தி மூணு வந்துடும். ஆனால் சொல்கிறேன் நான், அது ஐம்பதா இருக்கணும். So equal rights opportunity should be given equally. So இந்த மூணு தான் மெயினான ஒரு கோட்பாடு இந்த யூஎனோட மகளிர் தினம் கொண்டாடுவதற்கு. ஸோ இதே மாதிரி உலக இந்த மகளிர் தினத்துக்கு ஐநா வந்து யூஎன் வந்து ஒவ்வொரு வருடமும் ஒரு தீம் கொடுக்கும். இந்த வருட தீம் என்னன்னா ஆக்சலரேட்டிங் ஆக்ஷன்ஸ், அதாவது நமது செயல்பாடுகள் மகளிரின் உரிமைக்காக சமத்துவத்துக்காக ஏற்படும் செயல்பாடுகள் இன்னும் வேகம் எடுக்க வேண்டும். இதே ஸ்பீட்ல இருந்ததுன்னா அவங்க சொல்றாங்க, ஒரு கால்குலேஷன் போட்டு சொல்றாங்க. ஏன்னா நம்ம டாக்டர் சொன்னாரு வந்து தொல்காப்பியத்திலிருந்து ஆரம்பிச்சு சொன்னார், நம்ம அவ்வளவு தூரம் பின்னாடி போவோம். ஈவன் நூறு வருஷத்துக்கு முன்னாடியே பிரிட்டிஷ்ல லேடிஸ் ஓட்டு கிடையாது, அந்த மாதிரி தான் இருந்தது லேடிஸோட மதிப்பு. இன்னும் இவ இது அரேபியன் கண்ட்ரீஸ்ல தனியாக கூட போக முடியாது. சோ மெனி கண்ட்ரிஸ், சவுதி அரேபியால கணவன் இருக்கணும், இல்லாட்டி மகன் இருக்கணும், இல்லாட்டி தாய் தந்தை இருக்கணும், இல்லை தனியாக பெண்கள் நடமாட கூட முடியாது, ரூல்ஸ் அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில இந்த ஆக்சலரேட்டிங் ஆக்ஷன் இல்லைன்னா நமது மகளிரின் சமத்துவம் வந்து நம்ம அடையிறதுக்கு ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு தான் ஆகும் இதே வேகத்துல போனா. அதற்காக இன்னும் வேகம் எடுக்க வேண்டும் என்பது யூஎனோட குளோபல் ரிக்வஸ்ட். இந்த வருஷம் ஸ்பெஷலி இந்த வருஷம் சொல்லியிருக்கிறாங்க, you have to accelerate actions against this equality, inequality. So இப்படி நூத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி எட்டுனா அது கிட்டத்தட்ட ஆறு ஜென்ரேஷன் ஆகும். ஸோ இந்த யூஎன் பற்றி எல்லாம் பேசியாச்சு. இப்போ நம்ம பேரவையின் பெயர் வஉசி. வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள் மெய்யறம்னு ஒரு புக்கு எழுதியிருக்கிறார். அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு எழுதிய புக்கு. அது அவங்களே எழுதி அவங்களே பப்ளிஷ் பண்ணாங்க. அந்த புத்தகத்தில் வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள், ஆணும் பெண்ணும் சமம், விதை விதவை மறுமணம் கண்டிப்பாக செய்ய ஆண்கள் அனுமதிக்க வேண்டும், அதை சமூகம் அங்கீகரிக்க வேண்டும். அதே போல ஒரு குடும்பத்தில் ஒரு கணவனும் மனைவியும் இருந்தால் அந்த கணவனை விட மனைவி அறிவில் சிறந்தவளாகவும் இருந்தால் அந்த பெண், அதாவது மனைவியே வீட்டின் தலைமை பொறுப்பை ஏற்க வேண்டும். இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன், எங்கள் வீட்டில் நான் எல்லா முக்கிய பொறுப்பையும் எடுப்பேன். எப்படின்னாக்க, ட்ரம்ப் ஏன் இந்த மாதிரி பண்ணுறாரு, கிரிக்கெட் ஏன் இந்த மாதிரி இந்தியா பாகிஸ்தான் விளையாடுது, இந்த மாதிரி முக்கியமான டிஷ்ஷெல்லாம் நான் தான் எடுப்பேன். ஆனால் என் சிஸ்டர் வீட்டுக்கு என்ன பண்ணணும், என் தம்பி வீட்டுக்கு என்ன பண்ணணும், சாதாரண மேட்டர்லாம் என் ஒய்ஃப் தான் எடுப்பாங்க. இதை நான் இந்த இடத்துல சொல்லிக்க விரும்புகிறேன். ஏன்னா அதே மாதிரி வஉசி வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள், ஆசிரியை பணி என்பது ஆண்களை விட பெண்கள் தான் மிகச் சிறப்பாக செய்வார்கள். ஏன்னா அவங்களுக்கு தான் பொறுமையும் இருக்கும், கடமை உணர்வும் அதிகம் ஆண்களை விட. பேஷன்ஸ், பர்சிவரன்ஸ் ரெண்டுமே அவங்களுக்கு அதிகம். எல்லாத்துக்கும் மேலே ஒரு தாய்மை குணம் இருக்கிறதுனால அன்பும் அதிகமாக இருக்கும். அரவணைத்து போவார்கள் மாணவர்களை. அதனால தான் என் ஒய்ஃபுக்கு இன்னும் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து, என் ஒய்ஃப் ரிசைன் பண்ணி ரொம்ப வருஷம் ஆச்சு, இவங்களோட ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ்லாம் டுவெண்ட்டி இயர்ஸ் முன்னாடி படித்தவங்க கூட இன்னும் டச்சில் இருக்கிறாங்க. நம்ம அக்ரிணி ஹரிஹரன் சாரோட பேரன் கூட இன்னும் டச்சில் இருக்கிறான். அவன் படித்து எப்படி பத்து வருஷம் இருக்கும் இல்லையா, அவன் கூட இன்னும் டச்சில் இருக்கிறான். அவன் லண்டனில் போனாலும் இன்னும் அவன் வந்து கனெக்ஷனில் தான் இருக்கிறான். ஸோ இந்த மாதிரி ஆசிரியை பணிக்கு பெண்கள் தான் சிறந்தவர்கள். ஸோ இது வந்து வஉசியோட கோட்பாடு, கொள்கை பெண்களை பற்றி. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, எல்லாருக்கும் தெரியுமான்னு தெரியல, என்னோட சைவ வேளாளர் சமூகத்தில் வந்து சட்டரசம் பரிமாறுறதுன்னு ஒன்று இருக்குது. அதாவது கல்யாண மேடையிலே வச்சு கணவனுக்கு பரிமாறுவாங்க ஒய்ஃபு. அப்புறமா அந்த கணவன் சாப்பிட்ட இலையிலே வந்து மனைவியும் சாப்பிடணும். அந்த மாதிரி ஒரு ஃபார்மாலிட்டி இருக்குது. ஆனால் வஉசி தாத்தா வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க, என்னோட மனைவி எனக்கு சமம், ஏன் இலையில அவங்க சாப்பிடக்கூடாது, அவங்களுக்கு தனி இலை போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து ஒரு பெண் உரிமையை பாதுகாக்கிற அளவுக்கு வந்து அவங்க அந்த மெய்யறத்தில் இது எல்லாமே இருக்குது. சுயசரிதையிலையும் அவங்க எழுதியிருக்கிறாங்க, அதுவும் கவிதை நடையில எழுதியிருக்கிறாங்க தாத்தா.
ஸோ இந்த இந்த ஒரு தருணத்தில் வந்து ஒரு திருக்குறளை சொல்லிட்டு நான் முடிவுக்கு வந்துடுறேன். ஏன்னா தலைவர் செயலாளர் வந்து ஏழு நிமிஷம்னு சொல்லிட்டாரு. ஏழு நிமிஷம் ஆயிருக்கும் கிட்டத்தட்ட.
கிரேஸ் டைம் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
கிரேஸ் டைம் இருக்கா? பெல் அடிக்காம இருந்தா சரி,
இந்த தலைவர் சொன்னா அதுக்கு மறுப்பு கிடையாது.
அது கரெக்டு தான். நலம் தற்காத்து தற்கொண்டார் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்விழாள் பெண். இதுக்கு என்ன அர்த்தம்னா, தம்மையும் கணவரையும் தகுதி வாய்ந்த மரபு புகழையும் காப்பாற்றி துன்பங்களால் உடலும் உள்ளமும் சோராதவரே பெண். இந்த அளவுக்கு ஒரு தகுதியான ஒரு ஒரு இது கொடுத்துருக்குறாங்க. இப்போ டாக்டர் சார் வந்து இதுக்கு ஆப்போசிட் தான் பண்ணுவார். ஏன்னாக்கா வந்து இது ஈக்குவல் ரைட்ஸ் கிடையாதுன்றவார், ரைட்டா? ஆனால் அது கிடையாது சார். ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து அரவணைச்சு தான் போகணும். ஒரு தடவை நான் பெருக்கினேன்னா ஒரு தடவை என் ஒய்ஃப் பெருக்குவா. அதனால இதெல்லாம் சகஜம் வாழ்க்கையில்.
நாங்கள் எப்பவும் பேசுறது கிடையாது. அவங்க.
உள்ள ஊசி போட்டுருவாங்க டாக்டர். தாய், தங்கை, மனைவி, மகள், தோழி என பன்முகமாய் மின்னும் தாரகை பெண். அன்பு, பாசம், நேசம், தியாகம், ஈகை, அறம், ஆற்றல், அக்கறை, அரவணைப்பு, தோழமை, ஆளுமை என யாதுமாகி நிற்கின்ற பெண்மையை போற்றுவோம். இனிய மகளிர் தின வாழ்த்துக்கள்.
பேசிய திரு வ உ சி வ சிதம்பரம் அவர்களுக்கு மிக்க நன்றி. அதைத் தொடர்ந்து.